ஓம் முருகா போற்றி. Om Saravana bava. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு பிடித்த செய்தியோடு அதிகாலையிலேயே வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தியை தூக்கி கொண்டு நான் ஓடி வந்திருக்கின்றேன். அதிகாலையிலேயே நல்ல வாக்கை சொல்ல நான் வந்திருக்கிறேன். சீக்கிரம் எழுந்திரு, நேரம் கடத்தாதே, என்னை காக்கவும் வைக்காதே. உனக்கு ஆசி வழங்க நான் காத்து கொண்டே இருக்கின்றேன். உனக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கையை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறும், எனக்கு பிடித்த மாதிரியே மாறும் என்கின்ற நம்பிக்கையிலேயே நீ தினமும் உறங்கி போயிருக்கின்றாய் அல்லவா? நீ உனக்கான விடியல் பிறந்து விட்டது. நீ வெகு நாட்களாகவே ஏங்கி தவித்த ஒன்றை, தேடிக்கொண்டு இருந்த ஒன்றை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு பிடித்தமான வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. நீ அழுது கொண்டே படுத்து தூரங்கினாய் மனதளவில். அது எனக்கு தெரிந்து உனக்கான நல்ல செய்தியை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். விரைவாகவே உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்று நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தேன் அல்லவா? அந்த அற்புத பரிசை நான் உனக்கு இன்று தரப்போகின்றேன். நான் தரும் இந்த அற்புத பரிசை நீ பெற்றுக்கொள். இந்த பரிசோடு இந்த நன்னாளை நீ தொடங்கிப்பார். மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளையுமே நீ கொண்டாடி கொண்டே இருப்பாய். உன்னுடைய மகிழ்ச்சியான முகத்தை நான் காண ஆசைப்படுகின்றேன். என் மீது நீ அளவற்ற பக்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உனக்கு எவ்வளவு தேவையோ எல்லாவற்றையுமே நான் தரப்போகின்றேன். எது தேவையோ அனைத்தையுமே நான் தரப்போகின்றேன். நீ உனக்கு தேவையான சக்தி முழுவதையுமே நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் தந்து உனக்கான அந்த நல்ல நாளை இன்று நான் உன்னிடம் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கின்றேன். உனக்கான நேரம் பொற்காலமாக மாறிவிட்டது தங்கமே. நேற்று என்பதை நீ மறந்துவிடு, நாளை என்பதை எண்ணி பார்க்காதே. இன்று இந்த பொழுது இந்த நொடி உன்னிடம் இருக்கிறது அல்லவா? அதை நீ சந்தோஷமாகவே அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த நல்ல செய்தியோடு நான் அதிகாலையிலேயே வந்திருக்கின்றேன். நான் தரும் இந்த பரிசை பெற்றுக்கொண்டால் உன் வாழ்வின் அனைத்து சாராம்சமும் அதில் அடங்கி இருக்கும். 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது யார் தெரியுமா? நான் தான். நான் மட்டும்தான். நீ வணங்கும் கடவுள் நான் மட்டும்தானே. உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவில்லை. நான் சொல்வதைப் போல செய். நான் சொல்வதைப் போலவே நீ நட. நிச்சயம் உன் வாழ்க்கை நன்றாகவே மாறும். எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நீ நிச்சயம் காப்பாற்றப்படுவாய். நான் உனக்கு ஆசி வழங்க காத்து கொண்டு இருக்கின்றேன். சீக்கிரம் எழுந்து என்னுடைய நாமத்தை கூறி என்னுடைய பெயரைச் சொல்லி என்னை அழைத்துப்பார். என்னுடைய ஆசிகள் முழுவதுமே உனக்கு கிடைக்கும். நான் கொடுத்த நல்ல செய்திகள், நல்ல நல்ல பரிசுகள் எல்லாம் இன்று உன்னை வந்து சேரும். இது என் மீது சத்தியம். இந்த நாளை உன்னிடம் ஒப்படைக்கின்றேன். இனி வரும் நாட்களும் உன்னுடையது. மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொள்.